யாரா அவ?
பெரிய கை ப்ரோ.
மகிழ்ச்சி.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மகிழ்ச்சி பேசுவேன். சரி பேசுவேன், நான் பேசுகிறேன். என்ன ப்ரோ எப்போவுமே நீ தான் வந்து ரீஜன் அடித்து கிராண்ட் அடித்து வீடியோ போடுவேன், இப்போ என்ன தான் ப்ரோ ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் பேச வந்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சில்லி ரீசன் தான் சொல்லி ஆகணும். இதை வந்து நான் முன்னாடியே பண்ணியிருக்கணும், ஆனால் இப்போ தான் பண்ணாமல் விட்டுருக்கேன். சரி இன்னும் பண்ணலை, என்னடா ரொம்ப நாளாக ஆச்சுல்ல வீடியோ பேசி, அதனால தான் சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து 35வது வாட்டி இதோட கிராண்ட் அடிக்கிறோம். கிட்டத்தட்ட இதில் வந்து 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கர்ணன்னு பேர் வச்சுட்டு அடித்தோம், சரிங்களா? ஸோ எனக்கு நான் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லை தான், தகுதி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் அவர் ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் ஒரு சீசனாவது அந்த பேரை வச்சுட்டு அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான், சரிங்களா? அவரை மாதிரி நம்மளும் இருக்க ட்ரை பண்ணுறோம் தான். எங்கே முடியுது, எங்கே விட்றாங்க. இந்த விட்றாங்கன்னு சொன்னதான் ஒரு சில பேர் ஞாபகம் வருது. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கேமில் வந்து எனக்கு ஸ்கெட்ச் போட்டு ரூட் எடுக்க பார்க்குறாங்க. அது எனக்கு தெரியுங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி அவங்க பிளான் என்ன அப்படிங்கிறது நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு. சரி நம்மளும் அவங்க வழியிலே போயிட்டு எப்படியாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசி ஆளை பிடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதை கண்டுபிடிச்சிட்டு அவங்க ஓடிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஆள் கண்டுபிடிச்சிட்டான்டா அப்படின்ட்டு. ஆனால் மாட்டினீங்கன்னா செத்துருவீங்கடா. சரி ஓகே, இங்கே பாருங்க கதையில் வேற எங்கேயோ போயிட்டோம். இந்த கர்ணன்னு பேர் வச்ச காரணத்தினால பார்த்தீங்கன்னா நம்ம யார் இன்வைட் பண்ணாலும் நம்ம கேமில் வரமாட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் உள்ளவங்க. ஸோ வந்து யாருன்னே தெரில அவங்களுக்கு, சரிங்களா? ஸோ வந்து எந்த காரணத்தினால தெரியாத எவன்டா நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வராமல் இருக்காங்களா, நிறைய பேர் தூக்கிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சரி ப்ரோ அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீ கிராண்ட் வந்து இவ்வளோ நாள் கழிச்சு லேட்டாக வந்து அடிச்சதுக்கும் இப்போ நீ சொல்கிறதுக்கும் என்ன ப்ரோ சம்மந்தம், ஏன் லேட்டாக அடிச்சா அதை சொல்லு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ நீங்களே பாருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. மேலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா அந்த 999 கரெக்டாக பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும். இந்த இருங்க வரப்போகுது வரப்போகுது, வெயிட் பண்ணுங்கள், நம்ம ஆள் நம்மளை தூக்கி விட்ருவோம், சரிங்களா? ஸோ நான் வந்து ஒரு ஒய்ஃபை போடாமல் தப்பு பண்ணிட்டேன். இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஆரம்பத்திலே பண்ணியிருக்கணும். இப்போ வீடு கட்டியாச்சு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து ஒய்ஃபையை செட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த சீசன் ரீஜன் அடிக்கலான்ட்டு இருந்தாங்க. பாருங்க அடிக்கிறாங்கன்னு தெரியுது. கொரோனா அழுத்துறேன் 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 விழலை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு விஷயம் சொல்லி அந்த விஷயம் பண்ண முடியாமல் தோத்துட்டேன். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நான் பண்ண தப்பு தான், சரிங்களா? எனக்கு நடக்கிறது எல்லாத்துக்குமே காரணம் அது நான் தான். ஸோ வந்து எப்படி சொல்கிறது, ரீஜன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டோரியெல்லாம் போட்டு அந்த விஷயத்துல நம்ம தோத்துட்டோம். ஆனால் அடுத்த சீசன் இப்படி நடக்கக்கூடாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து அப்போலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது, சரிங்களா? அந்த 999 போகிறது. ஆனால் வந்து இடையில நின்றுச்சு. அதனால வந்து நான் அந்த ஒய்ஃபை போடுறத பெருசாக கண்டுக்கலாம், நம்ம என்ன லைவாக போடுறோம் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் அடுத்த சீசன் லைவெல்லாம் வரும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த ஐஃபோனில் லைவ் போட முடியலைங்க, எப்படின்னு தெரில எனக்கு, சரிங்களா? ஸோ அதாவது பிசி இல்லாமல் நம்மளால லைவ் போட முடியல. ஸோ இது அதுக்கு எதுனா ஒரு ஆப் இருந்தால் சொல்லுங்கள், சரிங்களா? அந்த ஒரு ஆப், ஒரே ஒரு ஆப் எனக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஆப்லையும் பார்த்தீங்கன்னா வந்து டீம்மேட்ஸ்கிட்ட பேசி ப்ளே பண்ண முடியாது. நான் மைக் ஆன் பண்ணி டீம்மேட்ஸ்கிட்ட பேசினேன் அப்படின்னா லைவ்ல நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. எதுனா ஒரு ஆப்பு ஸ்ட்ரீமர்ஸ் யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ
பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் சவுண்டு கேட்டுச்சு, கன் சவுண்டு கேட்டுச்சு. சரி நம்மளை சுட போறாங்கன்னு நினச்சிக்கிட்டு குரோனா அழுத்துறேன், சரிங்களா? குரோனா பார்த்தீங்கன்னா வந்து விழல. ஸோ இனிமேல் அடிக்கிறாங்கடா அப்படின்ட்டு குரோனா போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கோப் போட்டு பார்க்குறாங்க. ஒரு 3 பேர் பார்த்தீங்கன்னா வந்து என்னைய பார்க்கல, யாரையோ பார்த்து சுட்டுட்டு இருக்காங்க என் பேட்டரியில். அவங்கள அடிக்கலான்ட்டு சரி குரோனா நான் போட்ட குரோனா எப்போ விழுது பார்த்தீங்களா? கரெக்டாக எட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து விழுந்துருச்சு. இதுதான் என்னோட பிரச்சனை இந்த இடத்துல. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் விட்டுருங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து ஆச்சரியப்படணும், இப்படி ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்படி GRANDMASTER அடிச்சிருக்கோம், இத்தனை நாள் கழிச்சு வந்து அடிச்சிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் பிரச்சனை, நம்ம அடிக்காமலாம் விட மாட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்லணும், நீங்கள் வந்து எப்பவுமே வழக்கமாக நம்ம வீடியோ போட்டால் ஒரு கமெண்ட் பண்ணுவீங்க, அன்றும் இன்றும் என்றும் மகிழ்ச்சி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. யாரு கண்டுபிடிச்சேன்னு தெரில அந்த கமெண்டை. ஸோ கண்டுபிடிச்சதுன்னா அவங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரில. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் அந்த கமாண்டை பண்ணதுன்னு தெரில, அதுதான் நான் அவர் தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க. அப்புறம் இப்போ இந்த நம்ம GRANDMASTER அடித்து வீடியோ போட்டால் இன்னொரு கமாண்டும் பண்ணுவீங்க. அது என்ன கமாண்டுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். சப்போஸ் நீங்கள் என்ன நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர் ஆகாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம வந்து டெய்லிலாம் வீடியோ போட்டு உங்களா இருக்க மாட்டோம், எப்போயாவது தான் வீடியோ போடுவோம். அந்த கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த வீடியோக்கு எல்லாரும் ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க, அது போதும் எனக்கு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறதுனால வீடியோ வந்து ரெக்கமெண்ட் ஆகாது, சரிங்களா? ஸோ உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இதை மட்டும் எனக்காக பண்ணிடுங்க.
சரி ஓகே, இப்போ
நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு வித்தை பண்ணி காமிக்க போகிறேன், சரிங்களா? க்ளோவால் இல்லாத சமயத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மணி தேவைப்பட்டுச்சுன்னா, கேமில் டைமண்ட் டாப் அப் பண்ணுறதுக்கு மணி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கங்க. இந்த ஆப்போட பேர் வின்சோ. இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ நூற்றுக்கணக்கான கேம்ஸுக்கு மேலே இருக்குது, சரிங்களா? ஸோ லூடோ, கேரம் போர்டு, இது மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. நீங்கள் சும்மா அந்த ஆப்பில் ஒரு 10 ரூபா போட்டு ப்ளே பண்ணால் போதுங்க, சரிங்களா? நீங்கள் ஈஸியாக வின் பண்ணலாம். டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு மணியை வின் பண்ணுற மணியை உங்கள் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுத்து உடனே நீங்கள் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம், சரிங்களா?
அந்த
ரெஃபரன் ஏன்னு வந்துட்டா உங்களுக்கு இவங்க ஒரு டவுன்லோடுக்கு அமௌண்ட் தரது மட்டும் இல்லாமல் நிறைய டவுன்லோட் எடுத்தீங்கன்னா நிறைய ப்ரைஸஸும் தராங்க. iPhone 16, Goa trip, super bike, Mahindra Thar இந்த மாதிரி தர்றாங்க. ஸோ உடனே சைன் அப் பண்ணீங்கன்னா 45 ரூபா போனஸ் அமௌண்ட்டும் 500 ரூபா கேஷ் பேக்கும் கிடைக்கும்.
மறுபடியும்
மறுபடியும் சொல்றேன், ஆப்போட லிங்க் கமெண்ட் செக்ஷன்ல தான் இருக்கு, சரிங்களா? சரி ஓகே, இப்போ நம்மள பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி அடிக்கிறான், சரிங்களா? என்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து க்ளோவால் இல்லை, ஒரு வால் தான் இருந்துச்சு. டபார்னு போயிட்டு கரெக்டாக அந்த இடத்துல மேடு நம்ம போய் பள்ளத்தில் படுத்துக்கலான்ட்டு அந்த நேரத்தில் யோசிச்சோம் பாருங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செம்ம ஃபீவரு, பேச முடியல, மூச்சு வாங்கும் அப்பப்போ, உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து இதை பேசி முடிச்சுட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரணும். ஸோ நாளைலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கே நீங்கள் பாருங்க, நீங்கள் எதிர்பார்க்காத சர்ப்ரைஸாக இருக்கும். அது நாளைக்கு வீடியோவில் கொண்டு சொல்கிறேன்.
ஸோ
ஃபீவர் காரணத்தினால தான் நம்மளால் ரெகுலராக பேசுகிற மாதிரி பேச முடியல. இந்த ஒரு வீடியோ கூட பார்த்தீங்கன்னா வந்து நான் இன்னைக்கு ரீஜன் அடிக்கல, சரிங்களா? சாரி, கிராண்ட் அடிக்கே வைக்கலையா, இல்லை ரீஜன் வேறையா? சரி ஓகேங்க. கமெண்ட் செக்ஷனில் எல்லாரும் க்ரீன் கலர் ஆட்ட விடுங்க. என்னடா எதையோ பேசிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராண்ட் இன்னைக்கு அடிக்கலை, சரிங்களா? எப்பயோ அடிச்சிட்டோம், பேச முடியல. நானும் சரியாயிரும் சரியாயிரும் பேசிடலாம் பார்க்குறேன், பேச முடியாம பாருங்க. கன்று நல்லா நல்லா அடிச்சிட்டோன்னா கில் எடுக்க முடியல. பின்னாடி பேர ஒருத்தன் அடிக்கிறான், நம்மள்ட்ட ஆமோ இல்லை, சரிங்களா? கில் எடுக்க முடியாததுக்கு காரணமே அதுதான். இந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தா 999 999லாம் முடிஞ்சு, சரி 999 இல்லாதப்ப எதனா ஒரு கில் எடுத்தா அந்த கில்லையும் எடுக்க முடியல. கிரணாக்காரன் சதி பண்ணுறான். அவன் சதி பண்ணல, எவனோ ஒரு சதிகாரன் அந்த இடத்துல வந்து கன்று வந்து வெறும் கம்மியான ஆமோ போட்டு போட்டு போயிருக்கான். கொஞ்சமாச்சும் ஒரு ஆமோ கன்னை போட்டு போனவன் ஆமோ கொஞ்சம் போட்டு போயிருக்கலாம். ஸோ யார் யாருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க, சரிங்களா?
ஏண்டா
இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வந்து கேம் கிளிச்சு வேற, எதை எடுத்தாலும் லேட்டாக எடுக்குது ஒரு மேட்ச்லாம். அப்புறம் வந்து என்ன சொல்ல வந்தோன்னா, இங்கே எனக்கு இந்த மேலே என்ன அடிக்கிறவங்கள சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. இது வந்து இது பேர் ஸ்ட்ராட்டஜி இல்லைடா டேய், அது ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொல்லணும். தப்பாக எடுத்துக்காதீங்க யாரும், கோச்சிக்காதீங்க யாராவது இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா. ஸோ எனக்கு இது பிடிக்காது. நான் சொல்லி கொடுத்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இப்போ அவன் பண்ணது மேலே நின்று அடிச்சு பழகாதடா, கீழே வந்து நின்று அடிச்சு பழகுடா, அப்போ ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகும்.
இருந்துச்சு.
இவங்களால நான் எப்படி சொல்ல முடியும், அவனுக்கு பக்கத்தில் இருந்தால் தான் சொல்ல முடியும். சரி ஓகேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே என்ன ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகலை, இல்லை இருந்துச்சு, இருந்த ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகி ஆல்ரெடி இருந்த ஸ்கில்லும் போயிடுச்சு, சரிங்களா? ஸோ நான் தப்பாக மாற்றி சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருந்தேன், இந்த கேமில் எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இவனும் என்னைய பார்த்து அடிக்கல, ஐயோ கரெக்டான ஒரு சரியான அடி. 999 யார் யாருக்கு இந்த மாதிரி டெய்லி ரெகுலராக இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனிமிகிட்ட போனால் 999 போயிட்டே இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் முக்கியமான பிரச்சனை. எனிமி பக்கத்தில் போயிட்டாலே 999 போக ஆரம்பிச்சிடுது. பார்த்தீங்களா? இப்போ எனிமி என் பக்கத்தில் இருக்கான், அவனை வந்து சுட போகிறேன். சரி அதை சுட்டுட்டேன், சரிங்களா? 999 போனதை பார்க்கல, இல்லடான்னு பார்க்குறேன். 999 பாதியில தான் நிற்கிது, ஒரு 600 700 அப்படியே கரெக்டாக போயிடுச்சு. அவனை அடித்து நான் டவுன் அடிக்கலாம் பார்த்தா அவன் என்னை அடிச்சிட்டான். எவ்வளோ அடி அடித்தேன் நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்னமும் 999 தான் போகுது. எனக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வெறுத்து போச்சு, மேட்ச் விளாடவே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இது நம்மளோட ஒரு அடையாளம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா போராடி வந்திருக்கிறேன்.
அடிச்சு வீடியோ போட்டுருந்தோம்.
ஸோ இவ்வளோ ஒரு எப்படி சொல்ற கிரிஞ்சாக பேசினதுக்கப்புறம் வச்சு நீங்கள் வந்து ஒரு லைக்கு போட்டுடலாம். இது வரைக்கும் யாரும் போடாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா காற்றுல விட்ட மாதிரி இருக்கு, காத்தா காட்டில் விட்ட மாதிரி இருக்குது.
எனக்கு கண்ணை கட்டு
ஏன்னா அந்த மேலே 999 பார்த்துக்கிட்டு நான் எங்கே போகிறேன்னு எனக்கே தெரில, சரிங்களா? ஸோ எங்கேயாவது போய் தொலைவும், எப்படி சாக தான் போகிறோம். எனிமி பக்கத்தில் தான், அவன் பக்கத்தில் போனாலே அவன் லைட்டாக சுட ஆரம்பிச்சிட்டாலே 999 போக ஆரம்பிச்சிருது. இது மாதிரிலாம் யாருக்குமே நடக்கக்கூடாதுங்க. என்ன மாதிரி எனக்கு நடந்த மாதிரிலாம் யாருக்குமே வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. அதாவது பிடிச்சி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் நிறைய ப்ராப்ளம் வருது, சரிங்களா?
நான் ஒரு விஷயத்த
ஸோ இதுலன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா இல்லை, முருகனுக்கு நான் எப்போ முருகனை கும்பிட ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இன்னமும் சோதிக்கிறாரு தான். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து எனக்கு வந்து மாற்றி காட்டுவார் நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடவுளை கும்பிட்றீங்களோ கண்டிப்பாக அவங்கள சோதிப்பாங்க, சரிங்களா? இவன் தாக்கு பிடிக்கிறானா அப்படின்னு. ஆனால் முருகன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோதிக்கிறாரு.
என்னைய மட்டும் தான் சோதிக்கிறாருன்னா முருகர் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா அவரும் உங்களுக்கும் இந்த மாதிரி தான் நடக்குதா, இல்லை நடந்து முடிஞ்சது மாறிடுச்சா அப்படின்னு சொல்லுங்க.
ஸோ நீங்களே யாரா?
ஆனால் நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் எனக்கு மாறும் நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? மாறும், மாற்றி காட்டுவார்.
அதுக்காக
அவரே எல்லாத்தையும் பண்ணிடுவார், இறங்கி பண்ணிடுவார் அப்படின்னு நம்ம வந்து இருக்கக்கூடாது. நம்ம இறங்கி பண்ணாதான் அவரால் மாற்ற முடியும், சரிங்களா? சரி, ஓகே, நம்ம கிராண்ட் அடிச்சாச்சு, சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து எனக்கு என்ன பேசுறது தெரியல. இந்த வீடியோவில் ரீசன் தான், ஒன்று ஃபீவரு, இன்னொன்று ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதுனால.
ரெண்டே.
ஸோ அது வந்து போக போக மாறிடும், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ போடலான்னு இருக்கேன், பார்ப்போம். அதாவது வாரத்தில் ஒரு வீடியோச்சும் போட்டணும்னு இருக்கேன். போயிட்டு வர மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Bye guys and love you, love you to all. Bye guys.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.